ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நம்முடைய ஜோதிட சாஸ்திரத்தில் அஸ்வினி நட்சத்திரத்தில் ஆரம்பித்து ரேவதி நட்சத்திரத்தில் முடியும், இருபத்தேழு நட்சத்திரம். இந்த ரேவதி நட்சத்திரங்கிறது ரெங்கநாதருடைய நட்சத்திரம். இந்த ரெங்கநாதருடைய பாதம் தான் ரொம்ப விசேஷம், ரெங்க பாதகம்னு சொல்லுவோம். அதாவது அந்த ஜோதிட சாஸ்திர காலபுருஷ தத்துவத்தில் மேஷத்தில் ஆரம்பித்து தலை, மேஷம்னா தலை முடிஞ்சு பாதம்ங்கிறது மீனம், மீனத்தில் தான் முடியும். அந்த மீனத்தில் தான் அந்த ரேவதி நட்சத்திரமும் வரும். அது ரங்கநாதருடைய நட்சத்திரம். அப்போ ஒரு ஆத்மா அந்த காலபுருஷ தத்துவப்படி அந்த மேஷத்துலேருந்து கிளம்பி கடைசியில் அந்த பாதம்ங்கிற அந்த பன்னெண்டாம் இடத்துக்கு போகணும். அந்த பன்னெண்டாம் இடத்துக்கு தான் மோட்ச தத்துவம், மறுபிறவி தத்துவம்னு பேர். எனவே தான் வேதாந்த தேசிகர் அந்த பாதுகா சகஸ்ரம்னு ஒரு கிரந்தத்தை ஏற்றி எல்லாரும் அந்த கடைசியில் காலத்தில் அந்த பாதத்தை பாத ஒரு ரெங்க பாதுகத்தை வச்சு அந்த பாதத்துக்கு பூஜை பண்ணி அபிஷேகங்கள் பண்ணி அந்த பாதுகா சகஸ்ரத்தை பாடினா அவளுக்கு கால் சம்மந்தப்பட்ட வியாதிகள், பாதம் சம்மந்தப்பட்ட வியாதிகள்லாம் வரவே வராதுன்னு. அது மட்டும் கிடையாது, உடல் உபாதைகள் போயிடும். ஏன்னு சொன்னால் எல்லாருக்கும் வயசான காலத்தில் இன்றைக்கி அதுவும் ஒரு மிடில் ஏஜுக்காரர்களுக்கு வெயிட் அதிகமாகி மூட்டு வலி, கால் வலி, பாதம் வலி, பாதத்தில் நிறைய ரத்த ஓட்டம் இல்லாமல் பாதங்கள்லாம் வீங்கி பாதத்தில் இன்னும் சொல்லப்போனால் புண்கள்லாம் ஏற்பட்டு அது செப்டிக் ஆகி நடக்கவே முடியாத அளவுக்கெல்லாம் போகிறது. அப்போ இவாளுக்கெல்லாம் ஒரே தீர்வு என்னென்னா இந்த பாதுகா சகஸ்ரம் சொல்லி வேதாந்த தேசிகர் அழிய ஒரு ரெண்டு ரெங்கநாதர் பாதத்தை வெள்ளியில் வாங்கி வச்சுருந்தா அல்லது குறைஞ்சபட்சம் ஒரு காப்பரில் வாங்கி வச்சு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அல்லது புதன்கிழமையும் அந்த பாதத்துக்கு முதல்ல தீர்த்தத்தால், கங்கா தீர்த்தத்தால் முடிஞ்சால் அபிஷேகம் பண்ணலாம். அப்புறம் பாலால் அபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஆரத்தி காமிச்சு மறுபடியும் ஒரு தீர்த்தை விட்டு அந்த பாதத்துக்கு சந்தனத்தினால் அபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு ஆரத்தி காட்டி மறுபடியும் தீர்த்தை விட்டு கடைசியில் அந்த பாதத்தை ஒத்தி தொடச்சிட்டு அதுக்கு புஷ் புஷ்பம் வச்சு அந்த பாதுகா சகஸ்ரத்தினுடைய ஸ்லோகத்தை சொல்லி அந்த தூபதீப நைவேத்தியம் பண்ணால் அவளுக்கு எப்பேற்பட்ட பாதம் சம்மந்தப்பட்ட கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனை அனைத்தும் தீரும். அதனால் எல்லாருக்கும் ஒரு எளிய பரிகாரம் இது வீட்டிலேருந்து எல்லோரும் பண்ணணும்.